டாப்பு குக்கு டோப்பு குக்கின் grand intro round.
Two minute challenge இருக்க போது. இதோட பேர் வந்து ரேபிட் ஃபயர் சேலஞ்ச். இத வெறும் டாப் குக்குங்க மட்டும் தான் விளையாட போறாங்க. யார் அதிகமான அப்பளம் சாப்பிடுறீங்களோ இதுல ஏதாவது ஒரு மூஞ்ச நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி ஒரு அப்பளத்தை சாப்பிட்டு அவங்களை சூஸ் பண்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை.
பரபரப்பான பல சுற்றுகளுடன்,
கேடு வாந்தி என் மேல யாரும் எடுத்ததா இல்லை இதுக்கு முன்னாடி.
போதும் சார், இதுக்கப்புறம் ரெண்டு மாத்திரை சாப்பிடணும் சார், போதும் சார்.
ஜாலியான பல தருணங்களுடன் ஒரு அட்டகாசமான ஜேர்னி. விபி டேஸ் வழங்கும் டாப்பு குக்கு டோப்பு குக்கு ஞாயிறு முதல் வாரந்தோறும் பகல் பன்னிரண்டு முப்பது மணிக்கு உங்கள் சன் டிவியில். உடன் வழங்குவோர் உதயகிருஷ்ணா அசல் நெய் மற்றும் சத்யா மொபைல்ஸ். நேயர்களே, டாப் குக்கு டூப் குக்கு நிகழ்ச்சியை கவனமாக பாருங்கள். நிகழ்ச்சியில் இருந்து இறுதியில் கேட்கப்படும் கேள்விக்கு சரியான விடையளிக்கும் ஐநூறு நேயர்களுக்கு தலா ஆயிரம் ரூபாய் பணப்பரிசு காத்திருக்கிறது. ஞாயிறு பணப்பரிசு மழையில் நனைய தயாராகுங்கள்.